தொண்டர்களிடம் பேசி எங்க எங்களுடைய அன்பான மாலை வணக்கம் கோயம்புத்தூர்ல நம்முடைய சிறு குறு தொழிற்சாலைகள் எஸ்எம்இ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் அதனுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய லகு உத்தியோக் பாரதி அவர்களுடைய கோயம்புத்தூர் மாநகரத்தில் புதிய நிர்வாகிகளுடைய பொறுப்பேற்ப விழாவில் நாங்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் மற்றற்ற மகிழ்ச்சிங்கன்னா

தமிழ் மொழியிலிருந்து தமிழ் பாடத்திலிருந்து நூறு கேள்விகள் வேற நூறு கேள்விகள் வெளியிருந்து வருது வேறு வேறு பாடத்திலிருந்து இருநூறு கேள்விகளில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பல கேள்விகள் வந்து சிலபஸ்லேயே இல்லை உதாரணத்திற்கு நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன் அந்த மீடியாவில் இருக்கிறவங்க அதை ஜூம் பண்ணிக்கலாம் நீங்கள் ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன் ஒலி மரபை கண்டறிக அப்படின்னு ஒரு கேள்வி கேள்வி நம்பர் ஐந்து சும்மா நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள் யாராச்சும் இதுக்கு பதில் சொல்லுவாங்களா நீங்களே பாருங்க அடுத்தது வேலை பிசகு என்கின்ற மரபு தொடரின் பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இதையும் கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க அடுத்தது ஒரு பொருத்தம் நாலு கொடுத்துருக்காங்க நான் சும்மா இருக்கிற சில சாம்பிள் கேள்விகள் இதை மட்டும் காட்டுறேன் இது எதுவுமே சிலபஸ்ல இல்லை இதெல்லாம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்தில் இருந்த தமிழ் சொற்றொடரில் வந்திருக்கக்கூடிய சில வார்த்தைகள் அவங்களுடைய பிரிஸ்கிரைப்டு சிலபஸ்ல நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாதனால எல்லோரும் வந்து ஏதோ ஒன்று அடிப்பாங்க ஒரு சிலபஸ்ல இருந்து கேள்விகள் வரும்பொழுது தான் அந்த மாணவனுடைய திறமையை நீங்க பரிசோதித்து பார்க்க முடியும் ஒரு டென் பர்சன்ட் அவுட் ஆஃப் சிலபஸ் வச்சுக்கலாம் அது கிரிட்டிக்கல் திங்கிங் சிலபஸ்லேயே இல்லாம தன்னிச்சையாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க முதல் கம்ப்ளைண்ட் எங்களுக்கு இரண்டாவது சில சென்டர்ல குரூப் நான்கு தேர்வுகள் முடித்த பிறகு அதை பாதுகாக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது சீல் பிரிச்சிருக்கிறாங்க அந்த பாக்ஸ் வந்து முழுவதுமாக சீல் பண்ணல ஹாஃப் தான் சீல் ஆயிருக்கு அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் ஆன்சர் ஷீட்ஸை முறையாக கொண்டு போய் விவாதிச்சிருக்காங்களான் ஏன்னா லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் எழுதக்கூடிய குரூப் நான்கு ஒன்று தேர்வுகள் முறையாக இல்லை தேர்வு நடந்து முடிந்த பின்பு அதை பாதுகாக்கப்பட வேண்டிய விதம் விதமும் முறையாக இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு இது இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு தேர்வு கடினமா இருக்கலாங்கண்ணா அது வேற ஆனா தேர்வு சிலபஸ்க்குள்ள இருந்து வரணும் அதனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கிறாங்க அதுக்கு இதுக்கு பதில் சொல்கிறத விட்டுட்டு நீ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை பார் அப்படின்னு திமுக சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஸோ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை எது சிலபஸ்க்கு வெளியே வந்துருக்குன்னு சொல்லுங்கண்ணா நானே அவங்க சார்பாக நானே போராடுறேன் அது வேற அல்ல குரூப் நான்குங்கிறது ஒரே ஆண்டில் அதிகப்படியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அரசு பணிக்கு செல்ல வேண்டும்னா குரூப் நான்கு தான் அதிகப்படியான அரசு பணியிடங்களை கொடுக்கும் இந்த ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வு சரியில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு மாணவ செல்வங்கள் எல்லாம் சொன்ன பிறகு அதை அனலைஸ் பண்ணிட்டு நான் உங்க முன்பு குற்றச்சாட்டாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு நாங்கள் வைத்திருக்கேன்